நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு காலம் ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கோழியூர் கிராமத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வெ. கணேசன் தலைமையில் நகர செயலாளர் நகர்மன்ற துணைத் தலைவர் VPP Paramaguru முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பெரம்பலூர் விஜயரத்தினம், எஃபினா மேரி கலந்து கொண்டு திமுக சாதனைகளை எடுத்துரைத்தனர். இதில் ஒன்றிய செயலாளர்கள் பட்டூர் அமிர்தலிங்கம், நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், கவுன்சிலர் கொளஞ்சியப்பன், இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆக்கனூர் பாரதிராஜா, தேவா, கவுன்சிலர்கள், வார்டு கிளை கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
ஆவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பா வளர்ப்புன்னு சொல்ல, பெரியப்பா வளர்ப்பான்னு சொல்ல, தம்பி அண்ணன் தம்பி வளர்ப்பான்னு சொல்லல, அம்மா வளர்ப்புன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு கோயில் இப்ப இங்க இருக்குன்னு வச்சுங்க, இந்த கோயில்ல வந்து சிலை வந்து யார் வைக்கிறா? நாம போய் கல் வாங்கி உடைச்சி சிற்பம் செஞ்சு கொண்டு வந்து காமாட்சி, மீனாட்சி, மகாலட்சுமி, ராஜேஸ்வரி, சரஸ்வதி நாம தான் வைக்கிறோம். ஆனா நம்ம அந்த கருவறையில கொண்டு வச்சப்ப நான் தெய்வம் வணங்குறோம். ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் பெற்ற பிறகு அந்த குழந்தை எங்க இருந்து வருது? தாயின் வயிற்றில் கருவறையிலிருந்து வருகிறது அந்த குழந்தை. அந்த குழந்தையை நாம் பேணி பாதுகாக்கிறோம். ஒவ்வொரு அம்மாவும் என்ன நினைக்கிறான், ஒவ்வொரு அப்பாவும் என்ன நினைக்கிறான்? தாயிற் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயிற் சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. அம்மாவுக்கு நிகரானதே உலகத்துல எங்கேயுமே இல்லைன்றான். தாயிற் சிறந்த கோயில், அந்த கோயிலோட பெரிய கோயில் எந்த கோயிலுமே இல்லை. ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும்? நீங்க சொல்லணும், தம்பி நீ டாக்டர் ஆகணும்பா, நீ இன்ஜினியர் ஆகணும், நீ வக்கீல் ஆகணும், நீ ஜட்ஜி ஆகணும், டெல்லியில் இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கறிஞரா போகணும், வெளிநாட்டுக்கு போய் நிறைய சம்பாதிக்கணும், நல்லவங்கிற பேரை வாங்கணும்னு அவனுடைய மனசுல அவனுடைய மூளைக்கு குறைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொல்றதை விட்டு நீ எங்கடா உதவா கரையா போக போற, ஒப்பனை மாதிரியா ஊர் சுத்துறடா தம்பி, சாராயம் கட்டு சாராயம் குடிக்க போறடா, ஊர் சுத்துற, ஓய வேலைக்கு போவ, பியூன் வேலைக்கு போவ, ஒண்ணுக்கு உதவ மாட்டேன்னு சொல்லக்கூடாது குழந்தைகிட்ட. அந்த குழந்தைகள்கிட்ட என்ன சொல்லணும்? நல்ல பேச்சுக்களை சொல்லணும், நல்ல சிந்தனையை வளர்க்கணும், உயர்வான வார்த்தைகளை சொல்ல வேண்டும். இப்படிப்பட்ட செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனாலதான் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ன பண்ணாரு, எல்லா குழந்தையும் உயர்ந்த இடத்துக்கு வரணும். நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, நம்ம குழந்தை டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வக்கீல் ஆகணும், ஜட்ஜ் ஆகணும். அதற்காகத்தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து எல்லாரும் படிக்க வைக்கணும்னு நம்ம முதலமைச்சர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. 1000 ரூபாய் பணம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்ல, பையனுக்கும் கொடுக்கிறார். எல்லாம் நல்லா படிக்கணும்னு நீங்க அதெல்லாம் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.